வணக்கம் வணக்கம் அருந்தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? அதானிக்கு எதிரான hindenburg research அறிக்கை, செபி தலைவர் மாதபி பர்க் செய்த தவறு என்ன? ஜெனரலாவே செபி தலைவர்கள் வந்து ஐஏஎஸ் ஆபீசர்களாகத்தான் கடந்த 70 ஆண்டுகளாக இருந்தார்கள். 2019ஆம் ஆண்டு மாதவி பர்க் வந்து சிங்கப்பூர்ல செட்டில் ஆனவங்க இங்க வந்து தலைவராக இருக்காங்க. அதுக்கான காரணங்கள் என்ன, அதற்கான பின்னணி என்ன, அதை சொன்னாலே இந்த ஹிண்டன்பர்கோட ரிப்போர்ட் வந்து சரியானதா தவறானதா அப்படிங்கிறது புரிஞ்சிடும். ஸோ இதை பற்றி விரிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அதாவதுங்க, ஒரு ஷேர் மார்க்கெட் அப்படிங்கிறது வந்து மக்களோட நம்பிக்கை. ஆக்சுவலா நிறைய பேர் பணத்தை இழந்திருக்காங்க, நிறைய பேர் வந்து பணம் சம்பாதிச்சிருக்காங்க, பல பேர் வந்து தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள் இதன் மூலமாக. பட் அதை புரிஞ்சுக்கிட்டு பண்றவங்க வந்து கண்டிப்பாக வென்றுள்ளவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஜுன்ஜுன்வாலா, நிறைய பேரை சொல்ல முடியும். அது வந்து சில டேட்டாவை நம்ம ஃபாலோ பண்ணுங்க. அதே போல் இன்ட்ராடே பண்ணக்கூடாது, லாங் டேர்ம் பிளான்ல பண்ணணும். அதாவது நீங்க ஒரே நாளில் 10 லட்சம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறத விட ஒரு வருஷத்துல சம்பாதிக்கணும்னு நினைச்சீங்கன்னா நிம்மதியா இருக்கலாம். அதுதான் ஷேர் மார்க்கெட்டோட சின்ன டிப்ஸ். நீங்க ஒரு 10 லட்சம் வச்சுட்டு ஒரு வருஷத்துல 10 லட்சம் சம்பாதிக்கிறதுக்கும் ஒரே நாள்ல வந்து 10 லட்சம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறது தான் வந்து மிகப்பெரிய கோளாறு. அதுலதான் உங்க பணம்லாம் அடிச்சுட்டு போயிடும். ஸோ அதுதான் simple. Okay, back to SEBI topic. SEBI தலைவர் மாதபி புச் அவங்க பேரு. அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, சிங்கப்பூர்ல இருந்து வந்ததுக்கு அப்புறம் அவர்களுக்கு செபி தலைவர் பொறுப்பு கொடுக்கப்பட்டது. அதற்கு அதானி உடந்தையாக இருந்தார் அப்படிங்கிறது தான். ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் தான் வந்து எப்பவுமே செபி தலைவராக இருப்பார்கள். ஆனால் இங்கே வந்து வேறு விதமாக இது செய்யப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது சொல்லித்தான் ஆக வேண்டும். அதானி குரூப்ல வந்து அவரோட இதை வந்து ஷேர் மார்க்கெட்ல ஏத்துறதுக்காக மால்தீவ்ஸ், மொரீஷியஸ் போன்ற சில தீவுகள்ல இருந்து இன்வெஸ்ட்மெண்ட் வருது. அதே மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட்டை இவங்களும் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் வருது. அவங்க ஹஸ்பண்ட் பண்ணாரு, யாரு செபி தலைவரோட ஹஸ்பண்ட் பண்ணாரு, அவரோட ஃப்ரெண்டு பண்ணாரு அப்படின்லாம் அவங்க சொல்லியிருக்காங்க. அது பண்ணி இருந்தோம். ஆனால் நான் செபி தலைவர் ஆன பிறகு அதெல்லாம் நாங்கள் வந்து அதுலேருந்து நாங்கள் வெளியில வந்துட்டோம் அப்படிங்கிறாங்க. எவ்வளவு தெரியுமா, 100 கோடி இல்லை 1000 கோடி, 1500 கோடி அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க. அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது தவறு இல்லை. இப்போ இவங்க தலைவராக இருக்காங்கன்னா ஹஸ்பண்ட் பண்றது தப்பு கிடையாது. ஆனால் அதுல ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துகிற மாதிரி ஒரு அக்கௌண்ட் இதுலேருந்து மால்தீவ்ஸ்லேருந்து வர்றது, மொரிஷியஸ்லேருந்து வர்றது, சிங்கப்பூர்லேருந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ஒரு மாறுபட்ட கருத்தையும் சந்தேகத்தையும் ஏற்படுத்துகிறது அப்படிங்கிறது தான். குறிப்பா துபாய் போன்ற நாடுகள்ல இந்த மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட்டை என்கரேஜ் பண்ண மாட்டாங்க. அதாவது இதுல வந்து ஒரு வெள்ளை அறிக்கை மாதிரி ஒரு ஒயிட் பேப்பர் நீங்க கொடுக்கணும். சரி, இப்போ நீங்க துபாயிலேருந்து இன்வெஸ்ட் பண்றீங்க, துபாயில ஒரு கம்பெனி இருக்கு அப்படின்னா நீங்க ஒரு 10 கோடி ரூபா ஒரு வேற ஒரு கம்பெனி இந்த இந்தியாவில் இருக்க கம்பெனி இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த வருமானம் எப்படி வந்தது, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி துபாயில எல்லா கேள்வியும் கேட்பாங்க. ஏன்னா துபாய் வந்து டாக்ஸே கிடையாது. அதனால அதை பண்றதன் மூலமா நீங்க ஏதோ ஒரு தவறு பண்றீங்க அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா துபாயில பயங்கரமான தண்டனை எல்லாம் உண்டு.
ஆனால் துபாயில இருந்து அந்த ஆபீஸை பண்ண மாட்டாங்க. ஆனா மொரிஷியஸ், மால்தீவ்ஸ் போன்ற நாடுகள்ல ஒரு சின்ன ரூமுக்குள்ள, ஒரு 10க்கு 10 ரூமுக்குள்ள இருக்கப்ப, ஆனா கோடிக்கணக்கில் இன்வெஸ்ட் பண்ணுவான். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அது வந்து எல்லாமே பிளாக் மணி அப்படிங்கிறாங்க. ஸோ அதுதான் வந்து அந்த மாதிரி தான் அதானி கம்பெனியை வளர்த்தார்கள் அப்படிங்கிற மாதிரியான சில செய்திகள். அதற்கு உடந்தையாக இருந்தாரா செபி தலைவர் அப்படிங்கிற மாதிரியான சந்தேகங்கள் தான் இங்கே எழுப்பப்பட்டு கொண்டிருக்கிறதுங்க. ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்க மக்களை ஏமாற்றுவதற்காகவும் ஒரு ஷேர் ஏத்தணுங்கிறதுக்காகவும் இந்த மாதிரியான விஷயங்களை செய்கிறது செபி தலைவராக இருக்கிறார் அப்படின்றது வந்து எவ்வளவு பெரிய மோசமான செயல் பாருங்க. ஹிண்டன்பர்க் வந்து கொஞ்ச நாள் முன்னாடி அதானி குழுமம் வந்து இந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்றாங்க, மால்தீவ்ஸ்ல இருந்து இன்வெஸ்ட்மெண்ட் வருது, மொரிஷியஸ்ல இருந்து வருது, ஸோ வெளிநாடுகள்ல இருந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிற கணக்குல வந்து இதெல்லாம் பண்றாங்க அப்படின்னு சொல்லி தோல் உரித்தார். அதாவது மால்தீவ்ஸ்ல இருந்து இன்வெஸ்ட் பண்ணவர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதானியோட தலைவர், அதானியோட சகோதரர். அதுதான் மேட்ருங்க. ஸோ இதெல்லாம் வந்து புட்டு புட்டு அடிச்சாங்க ஹிண்டன்பர்க் ஒரு காலத்துல, 2 வருஷத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன். பட் திரும்பவும் செபி தலைவரே இந்த மாதிரி விஷயங்களை பண்ணியிருக்காங்க இதுக்கு முன்னாடி அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அவங்க நாங்கள் வெளியில வந்துட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் இல்லைன்னு அவங்க ஹிண்டன்பர்க் ப்ரூவ் பண்றாங்க. ஜென்ரலா ஹிண்டன்பர்க் மேல ஒரு சின்ன குற்றச்சாட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, ஒரு ஷேர் மார்க்கெட்ல ஒரு ஷேர் வந்து பயங்கரமா ஏறிக்கிட்டு இருக்கும். அது ஏறிட்டு இருக்கிற ஒரு இதை வந்து ஏதாவது இந்த மாதிரி ரிப்போர்ட் பண்ணி அதை பாதியா குறைக்க விட்டுருவாங்க. அடிச்சதுக்கு அப்புறம் அவங்க அதுல இன்வெஸ்ட் பண்ணி அது மேல போனதுக்கு அப்புறம் திருப்பி விற்பாங்க அப்படிங்கிற மாதிரியான சில தகவல்களை ஒரு ராங் இன்ஃபர்மேஷன் அபவுட் ஹிண்டன்பர்க் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. பட் அப்படி செய்து அவங்க ஏதாவது பண்ணிருக்காங்களான்னு தெரியல. பட் விழுந்த ரொம்ப அடிமட்ட ரேட்டுக்கு போற ஒரு ஷேரை வந்து அதுல கோடிக்கணக்கில் இன்வெஸ்ட் பண்ணி அதுல லாபம் சம்பாதிக்கிற தொழில் தான் ஹிண்டன்பர்க் பண்றாங்க. பட் ஹிண்டன்பர்க் வந்து நிறைய அந்த காலத்துல பண்ணிருக்காங்க, 30-40 வருஷமா பண்ணிட்டு இருக்காங்க. பட் அந்த ரிப்போர்ட்ஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு சந்தேகத்திற்குரியது அப்படிங்கிற மாதிரி எதிர்த்தரப்பு குற்றம் சாட்டுகிறது. BJP என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஷேர் மார்க்கெட்டை, இந்திய ஷேர் மார்க்கெட்டை குலைப்பதற்கான சதி இது, இதற்கு காங்கிரசும் உடந்தையாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இப்ப காங்கிரஸ் வந்து 22ஆம் தேதி ஒரு போராட்டம் நடத்த போகிறது. அதுக்கு என்ன காரணம்? 22, ஆமா 22 நினைக்கிறேன். அது மாதிரி ஒரு போராட்டம் நடத்துறாங்க இந்தியா முழுமைக்கும். காரணம் என்ன அப்படின்னா, செபிக்கு எதிரான இந்த போராட்டம் வந்து மிகப்பெரிய அளவுல பேசுபடும் பொருளாகும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். ஏன்னா இந்த தவறு நடந்திருப்பதனால அது இதா மாட்டிக்கிட்டாங்க, தொக்கா மாட்டிக்கிட்டாங்கன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி மாட்டிக்கிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ அதானிக்கு எதிராக வந்து இவர்கள் சதி செய்கிறார்கள், இந்தியாவுக்கு எதிராக வந்து சதி செய்கிறாங்க அப்படின்னு அதை திசை திருப்புறது வந்து பாஜகவோட வேலையாக இருக்கிறது. எங்க அதானிக்கு எதிராக பேசினா அது எப்படி இந்தியாவுக்கு எதிராக பேசுறதாகும்? கேட்டா ஷேர் மார்க்கெட் பாதிக்குது. ஒரே நாள் 53,000 கோடி ஷேர் அவுட் யாருக்கு? அதானிக்கு. அதுக்கு அடுத்த நாளும் குறைஞ்சிருச்சு. ஸோ இந்த மாதிரி இருக்கிறச்ச எவ்வளவு கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படிங்கறது வந்து சொல்றாங்க. பாஜக வந்து காங்கிரஸை நோக்கி குற்றம் சாட்டுகிறது, கை நோக்கி குற்றம் சாட்டுகிறார்கள். ஆனால் இதுல இருக்கிற உண்மைத்தன்மை வெளியில வரணும்ல, அதுக்கு பார்லிமெண்ட் கமிட்டி ஒண்ணு அமைக்கணும். ஜெனரலா இந்த மாதிரி பிரச்சனை வரும்போது ஒரு பார்லிமெண்ட் கமிட்டி அமைப்பாங்க, அவங்க விசாரிப்பாங்க. ஸோ இந்த விசாரணை குழுவே அமைக்கக்கூடாது அப்படின்றாங்க பாஜக. ஆனா விசாரணை குழு அமைக்க வேண்டும் தான் இவங்க போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க காங்கிரஸ். அதாவது ஒரு தவறு நடந்திருக்கிறதா இல்லையாங்கிறது ஒரு ஜேசிபி போட்டு விசாரிக்கிறதுல என்ன தவறு இருக்கு?
ஸோ இதை சொன்னால் நீங்க வந்து ஆன்டி இண்டியனான்னு கேட்கறது தான் பாஜகவோட வேலையாக இருக்குது. நீங்க இந்தியாவுக்கு எதிராக செயல்படுகிறீர்கள் அப்படின்னு சொல்றாங்க. பட் ஹிண்டன்பர்க் சொன்ன ரிப்போர்ட் வந்து நிறைய நாடுகள் இந்த மாதிரி தவறுகளை சுட்டி காட்டியிருக்காங்க. அவர் சரி செய்து கொண்டும் இருக்கிறார்கள். ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் குற்றச்சாட்டு சொன்னா காங்கிரஸ் மீது திருப்பி ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறது தான் பாஜகவோட வேலையாக இருக்கிறது. அது அதுல அது அதாவதுங்க, இப்ப அதானி மேல தவறு இருக்கிறது என்றால், செபி தலைவர் மேல தவறு இருக்கிறது என்றால் அதை விசாரிக்கல, விசாரிச்சு தப்பு இருக்கா இல்லையா, இல்லைங்க தப்பு பண்ணலங்க அவங்கன்னு சொல்லுங்களேன். அதனால என்ன தப்பு இருக்கு? ஒரு பார்லிமெண்ட் குழுவை போடுங்களேன். அதுல நீங்க யாரு ஆளும் கட்சியும் இருக்கும், எதிர்கட்சியும் இருக்கும். ஸோ அதை பண்ணுங்களேன். அதை பண்ணாதானே தெரியும் நீங்க தவறு பண்ணியிருக்கீங்களா இல்லையான்னு சொல்லிட்டு. ஸோ அதானிக்கு எதிராக தப்பு நடந்தது அப்படின்னா அது சொல்லக்கூடாது அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்படி சொல்லக்கூடாது இல்லையா? தவறுகள் நடந்தால் யார் எந்த எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரிங்க, அவர்கள் வந்து நீதிக்கு கட்டுப்பட்டவர்கள் தானே. அதனால இதற்கு உடன்பட வேண்டும். செபி தலைவரும் சமாளிக்கிறாங்க, ஏதோ சொல்லி சமாளிக்கிறாங்க. பட் ஆனா அதுல ஏதோ உண்மைத்தன்மை இல்லைங்கிறது தான் தெரியுது. ஸோ அவர்கள் ஏதோ தவறு செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் தான் வந்துகிட்டு இருக்குங்க. ஸோ இப்ப நாளைக்கு விடுமுறை, வர 18, 23ஆம் தேதி, 22ஆம் தேதி ஒரு போராட்டத்தை அறிவித்திருக்கிறது காங்கிரஸ். ஸோ மிகப்பெரிய அளவில் அது பேசப்படும் பொருளாகும்னு நினைக்கிறேன். இப்போ வருகின்ற சட்டமன்ற தேர்தல் மகாராஷ்டிரால பெரிய பிரச்சனை இருக்கு. யாருக்கு? பாஜகவுக்கு. இதெல்லாம் ஏன்னா செபியோட ஆபீஸே மும்பை தானே. ஸோ மகாராஷ்டிரால மிகப்பெரிய ஒரு திருப்பத்தை ஏற்படுத்துங்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும்போது எவ்வளவு ஜாக்கிரதையாக இருக்கணும் பாஜக அப்படிங்கிறத பாருங்க. இந்த மாதிரி தவறுகள் ஏற்கனவே சித்ரான்னு ஒரு அம்மா, அவங்க 3.5 லட்சம் கோடி ஊழல் பண்ணாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு பதவி விட்டு தூக்குனாங்க. அதுக்கப்புறம் இந்த அம்மா வந்திருக்காங்க. ஸோ யார் வந்தாலும் இப்படிதான் நடக்குமா? ஊழல் பண்றவங்கள தான் போடுவாங்களா இங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஸோ இதுல ஏதோ ஒரு பெரிய குற்றச்சாட்டு இருக்கு, இதுல ஏதோ பெரிய ஊழல் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அதாவது இதை நம்பி சாதாரண மக்கள் நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்றாங்க. பட் அவர்களுக்கு துரோகம் செய்யாதீர்கள் அப்படிங்கிறதான். ஒரு செபி தலைவராக அவர் வந்து சரியான ஒரு பாதையில் செல்ல வேண்டும், சரியான ஒருவரை நியமிக்க வேண்டும். ஏன் ஐஏஎஸ் ஆபீசரை விட்டுட்டு புதுசா எங்கிருந்தோ வந்தவங்களை ஏன் தலைவராக போடுறீங்க? அது ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துதா இல்லையா? ஸோ இந்த விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படிங்கிறத விசாரணைக்கு உட்பட வேண்டும். செபி தலைவர் மாதவி புச் கண்டிப்பாக அதுல இருக்கிற உண்மைத்தன்மையை நாட்டுக்கு உணர்த்த வேண்டும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். பார்க்கலாம். Thank you all and bye to everyone. மீண்டும் சந்திப்போம். நன்றி. ஸோ ஆதரவளிக்கின்ற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. மீண்டும் சந்திப்போம்.